Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத பலன்களை இப்போ பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சுக்கிரன் வந்து தனுசு ராசியில அமர்ந்திருந்தா டிசம்பர் இரண்டாம் தேதி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாக போறார். இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் வந்து மகர ராசியிலேயே பிரவேசம் பண்ணுவார். சுக்கிரன்கிறது ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம். இந்த சுக்கிரனோட பயிற்சியால நல்ல விஷயங்கள் நடக்கும் பலருக்கு. இந்த சுக்கிரன் வந்து ஒரு நல்ல இடத்துல, உங்களுடைய ராசிக்கு நல்ல இடத்துல சுக்கிரன் அமையும் போது, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஏழாம் இடம் உங்களுடைய ராசியிலேயே அமர்றது மிக நல்ல பலன்களை தர ஒரு அமைப்பு. சுக்கிரன் என்னவெல்லாம் தருவார்? சுக்கிரன் நல்ல பண வரவை தருவார். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, நிம்மதியான மனது, அமைதியான மனது, பல விசேஷங்களை நடத்துற அமைப்பு, இது எல்லாமே சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். சொகுசான பயணங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பார். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்கின்ற அமைப்பையே சுக்கிரன் கொடுப்பார். அதனால இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமோ சுக்கிரனோட பயிற்சியும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா என்ன, சுக்கிரன் வந்து மாதம் ஒரு முறை பயிற்சியாகின்ற ஒரு கிரகம். இந்த மாதம் சுக்கிர பயிற்சியை ஸ்பெஷலா ஏன் சொல்றோம்னா, மாச ஆரம்பத்திலேயே இரண்டாம் தேதியே சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் அதே இடத்துல இருக்கிறதுனாலையும் இந்த சுக்கிரன் எந்த இடத்துல உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இந்த டிசம்பர் மாத பலன்களோட இந்த சுக்கிரனோட இருப்பையும் சேர்ந்து பார்த்துடலாம்.
கும்பம் கும்பராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் டென்ஷனான மனநிலையில தான் இருக்கீங்க. போன மாதமெல்லாம் கும்பராசிக்காரர்கள் அடைஞ்ச கஷ்டத்துக்கு அளவே இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே சனி உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுக்கு படாத துயரங்களை, படாத துன்பங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். போன மாதம் செவ்வாயும் நீச்ச நிலையிலிருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். சனி செவ்வாய் இரண்டு பாவ கிரகங்களும் உங்களுடைய ராசியிலேயே தொடர்பு கொள்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள். ஏற்கனவே சனி கொடுத்த கஷ்டங்களையும் தாண்டி செவ்வாயும் அவரோட பங்குக்கு கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால போன மாசம் கும்பராசிக்காரர்கள் அவ்வளோ நல்லா இல்லை. ரெண்டாம் இடத்துலயும் ராகு கேதுக்கள், பாவ கிரகங்கள் எல்லாமே உங்களுடைய ராசியை சுத்தி இருந்தது. அதனாலதான் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ டென்ஷன். இந்த மாதம் அந்த நிலைமை கொஞ்சம் மாறும். இந்த செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கறாரு இல்லையா, அவருடைய பார்வை அப்படியே தான் இருக்கு. ஆனா அந்த நீச்ச செவ்வாய் வந்து இந்த மாதம் சுக்கிரனோட பார்வையால அவர் கொஞ்சம் சுபத்துவம் அடைகிறதுனால செவ்வாயோட பார்வையோட கொடுமை கடுமை உங்களுக்கு குறையும். சுக்கிரன் போன மாசம் உங்களுடைய லாபஸ்தானத்துல பதினொன்றாம் இடத்துல இருந்தது. உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். குழந்தைகள் அமைப்புலையும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் அமைப்புலையும் உங்களுக்கு நன்மைகள் நடந்திருக்கும். அவர்கள் மூலம் ஒரு சின்ன சின்ன ஆறுதல்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். தொழில் மூலம் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட டென்ஷன் வந்து கண்டிப்பா போன மாதம் அதிகரிச்சு தான் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் குறையிற அமைப்பும் இருக்கு. இந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ஆறாம் இடத்துல அடுத்த வருடம் ஜூன் மாதம் வரைக்குமே இருக்க போகிறார். அதனால வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புல உங்களுக்கு சில பல கஷ்டங்கள், டென்ஷன் இதெல்லாமே இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா இந்த டிசம்பர் மாதம் மட்டும் அந்த டென்ஷன் கொஞ்சம் குறைவா இருக்கும். அதனால கும்பராசிக்காரர்கள் இனி அடுத்தடுத்த மாதங்கள்ல இன்னும் கொஞ்சம் அதிகமான கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மாதமா இருக்கும். இப்போ ராகு வந்து இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய குடும்பத்துல சில பல குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதுவும் கூட இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்லங்கிற அமைப்புல இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் அதிபதி சூரியன் வந்து குருவோட பார்வைக்கு வந்துடுறார். போன மாதம் உங்களுடைய ஏழாம் அதிபதியும் நீச்சமாகி இருந்ததுனால குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு அளவே இருக்காது. உங்களுக்கு பிரச்சனைகளே குடும்பத்தின் மூலமாகவும் வேலையின் மூலமாகவும் தான் ஏற்பட்டிருக்கும் போன மாதம். அதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் சற்று ஓய்ந்து உங்களுடைய மனதுல நிம்மதி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. மிகப்பெரிய கடுமைகள் வந்து உங்களுக்கு இந்த மாதம் குறைந்து காணப்படும். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வரைக்குமே இந்த கடுமைகள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். மார்ச் மாதத்திற்கு மேல உங்களுடைய ராசியிலிருந்து சனி பெயர்ச்சி ஆனதும் தான் அடுத்ததா குருவோட பெயர்ச்சியும் நடக்குது. இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகமான பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சியும் அவ்வளோ கடினமான ஒரு பெயர்ச்சின்னு சொல்ல முடியாது. ராகு உங்களுடைய ராசியில சுபத்துவ ராகுவா அமர போறார். அடுத்த வருஷத்துல இருந்து அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதத்துல இருந்தே உங்களுக்கு ஓரளவுக்கு கடுமைகள் குறைந்து மனசுல ஓரளவுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்பட துவங்கும். உடனே ஏற்பட்டுருமானா கண்டிப்பா ஒரு பாதி அளவுக்காவது மே மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வை வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசி மேல விழ போகுது. அதனால கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டம் இன்னும் ஒரு நான்கு மாதங்களுக்கு தான். அதற்கு பிறகு நீங்க ஓரளவுக்கு இந்த கஷ்டங்கள்ல இருந்து விடுபட்டு நிம்மதியை அனுபவிக்க போறீங்க. திருமணம் செய்ய நினைக்கிற ஆண் பெண் இருபாலாருக்கும் இது வந்து ஒரு ஏற்றமான ஒரு மாதமா இல்லை. அடுத்த மே மாதம் வரைக்கும் நீங்க திருமணத்திற்காக காத்துட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. மே மாதத்திற்கு மே மாதத்துக்கு மேல நீங்க திருமண முயற்சிகளை கையில எடுக்கலாம். அப்போது உங்களுக்கு வரனும் சீக்கிரமா அமையும், நல்ல வரனும் உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள் எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே தோல்வியில முடியுது. எதற்காக நீங்க முயற்சி பண்ணினாலும் அதற்கு ஒரு தடங்கல் ஏற்படுது. அதே அது சக்சஸ் ஆனா கூட அதனால ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால உங்களுடைய முயற்சி, நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே பலிதமாகறதுக்கு இன்னும் ஒரு நாலு மாதம் இருக்கு. அதற்கு பிறகு நீங்க எந்த முயற்சி செய்தாலும் அது ஓரளவுக்கு உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். அதுல இருக்கிற பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும்.
ஏன்னா கும்பராசிக்காரர்களை சனி அடிச்சு துவைச்சு முடிச்சுட்டார். இனிமே புதுசா கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். அதனால கும்பராசிக்காரர்கள் போன மாதத்தை விட இந்த மாசம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பெட்டரான ஒரு மாதம் தான். போன மாதமெல்லாம் செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்த்ததுனால உங்களுக்கு ஒரு தூக்கமே வராத ஒரு நிலைமை இருந்தது. எதையோ நினைச்சு கவலைப்படுறது, இருக்கிற பிரச்சனைகள் உங்களை தூங்கவே விடலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. இந்த மாதம் அப்படி இருக்காது. உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் அதிக சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும், ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம், எட்டாம் இடம், நாலாம் இடம், பத்தாம் இடம் இது எல்லாமே குருவோட தொடர்புல இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புல நன்மைகள் இருக்கும். வெளியூர்லயும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு கடுமைகள் குறைய தொடங்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.